வணக்கம், நான் doctor Deepa Arulalan, B H M S homeopathic physician. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா ஸ்கின் அலர்ஜி, அலர்ஜி கிராஷ். இப்ப நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஸ்கின் அலர்ஜி அப்படின்னு எதை நரேட் பண்றாங்க அப்படின்னா எக்ஸிமா. அந்த எக்ஸிமாவை தான் வந்து பாத்தீங்கன்னா ஸ்கின் அலர்ஜி அப்படின்னு நரேட் பண்ணுவாங்க. இந்த எக்ஸிமா மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா குரோனிக்கா தான் இருக்கும். இதுல அக்யூட் அப்படின்னு சொல்றதுக்கு இல்ல, இதுல acute exacerbation of chronic eczema அப்படிம்பாங்க. ஒரு அக்யூட் ஃபிளேர் அப் அப்படிதான் வரும். சரி, இந்த எக்ஸிமா அப்படின்னா என்னன்னாக்க, நம்ம நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கவங்க நிறைய பேர் நீங்க கையை பாருங்க, கை பாத்தீங்க கையோ காலோ இல்ல தொடையிலயோ எங்க உடம்புல எங்கனாலும் வரும். மேக்சிமம் கை கால் பெரிஃபரல்ல வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா லெதரி பேச்சஸ் மாதிரி அப்படிம்பாங்க. லெதர் மாதிரி ஒரு பேச்சஸ் இருக்கும். ஒண்ணும் இல்லைங்க, நம்ம இப்ப லெதரி பேச்சஸ்னா நம்ம இப்படி தொட்டி தொட்டு பார்த்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், யானை தோலை தொடும் போது எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு கடினமான ஒரு தன்மை இருக்கும். அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அங்கங்க கீறி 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 சின்ன கொப்பளம் மாதிரி ஆகி அது பஸ்டியூல் மாதிரி ஆகி, அதாவது சீழு கோத்து நசுறு வந்து அப்படி அப்படியே வெடிச்சு வெடிச்சிருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளை வெள்ளையா வெள்ளை வெள்ளையா சீழு வரும். புரியுதுங்களா? இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கும். இது அக்யூட் எக்ஸாசர்பேஷன்ல வரும். அந்த லெதரி பேச்சஸ் இருக்கும். மெயினா என்ன அப்படின்னா பயங்கரமா நமைக்கும், பயங்கரமா நமைக்கும். அகைன் இந்த ட்ரை எக்ஸிமா, மாய்ஸ்ட் எக்ஸிமா அப்படின்னு பிரிப்பாங்க. ட்ரை எக்ஸிமா அப்படின்னா அதுல இந்த நீரு நசுறு அதெல்லாம் எதுவுமே வராது. அப்படியே அடாடையா அடாடையா பேட்ச், லெதர் பேச்சஸ் மாதிரியே இருக்கும், உடம்பு ஃபுல்லா இருக்கும். ஆஹ் அதுல வந்து திக் திக் கிரஸ்ட் சிலருக்கு ஃபார்ம் ஆயிருக்கும், சிலருக்கு வெறும் லெதரி பேச்சஸ் மட்டும் இருக்கும். இந்த மாய்ஸ்ட் எக்ஸிமா அப்படின்னு நிறைய பேர் சொல்றது என்ன அப்படின்னா அப்பப்ப அப்பப்ப சின்ன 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 கொப்பளம் வந்து அது வந்து உடஞ்சி உடஞ்சி நசுறு வரும். அது உடையுது, அது நேச்சுரலா உடையறதை விடங்க இவங்க கையை வச்சு கீறுறாங்க பாத்தீங்களா, இந்த நகம் பட்டு நகம் பட்டு அதுல நிறைய ரணம் ஆயிடும். அதுக்கப்புறம் எரிச்சலும் சேர்ந்து வரும். சரிங்க, இந்த எக்ஸிமா கியூரபிளா இல்ல கியூர் ஆகாதா அப்படின்னா இது வந்து ஒரு லாங் டேர்ம் நம்ம மெடிகேஷன்ஸ் எடுக்கும் போது இது கியூரபிலிட்டி அப்படின்றது உண்டுங்க. இது வந்து பத்து நாள்ல பதினஞ்சு நாள்ல ஒரு மாசத்துல கியூர் ஆகுறது இல்லைங்க. நிறைய நம்ம ரொம்ப நாள் மெடிகேஷன்ஸ் எடுக்கணும். பல மாதங்கள் எடுக்கும் போது இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நார்மல்ஸ் இந்த ஸ்கின் வந்து பாத்தீங்கன்னா கை ஃபுல்லும் இருக்குங்க எனக்கு எக்ஸிமா, பல மாதங்கள் மருந்து எடுக்கும் போது இது அப்படியே நார்மலா வர்றதை நம்மளால பார்க்க முடியும். சரிங்க, இது வருது அப்படின்னாலே நம்ம என்னென்ன சாப்பாட்டுல அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா பொதுவா தோல் சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனைகளா இருந்தாலும் அதிகப்படியான புளிப்பு அப்படின்றது நம்ம சாப்பிடக்கூடாதுங்க. அதே மாதிரி நான்வெஜ்ல ப்ரூரைட்டிக் ஏஜென்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ப்ரூரைட்டிக் ஏஜென்ட் அப்படின்னு பெரும்பாலும் சொல்றது வந்து பாத்தீங்கன்னா அதை சாப்பிடும் போது நம்மளோட நமைச்சல் அதிகமாகும் அப்படின்னு பெரும்பாலும் சொல்றது மீன், கருவாடு, சைவத்துல வந்து பாத்தீங்கன்னா கத்திரிக்காய், ஆஹ் இந்த வேர்க்கடலை இதெல்லாம் தான் சொல்லுவாங்க. ஆனா நாங்க இன் ஜென்ரல் இந்த மாதிரி மாய்ஸ்ட் எக்ஸிமா இருந்தாலும் சரி, ட்ரைடா இருந்தாலும் சரி, நாங்க சொல்றது என்ன அப்படின்னா வெஜ்ல கத்திரிக்காய், நான்வெஜ்ல வந்து கருவாடு, கோழிக்கறி, மீன் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு சொல்லுவோம். அக்கேஷனலி ரொம்ப ஆசைன்னா எடுக்க சொல்லுவோம், மேக்சிமம் அவாய்ட் பண்ண சொல்லுவோம். அதே மாதிரி எள்ளு கொள்ளு அவாய்ட் பண்ண சொல்லுவோம், சூடு இல்லைங்களா, அதனால. பழத்துல இது வந்து இந்த சூட்டுனால இது வர்றது இல்லைங்க, இது ட்ரிகர் எரியிற விளக்குல என்ன மாதிரி, அதனால அவாய்ட் பண்ண சொல்லுவோம். பழத்துல வந்து பாத்தீங்கன்னா ஓவர் புளிப்பு இருக்க பழம், அதிகப்படியான புளிப்பு பழம் வேண்டாம் அப்படிம்போம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா பப்பாளி பழம், பைனாப்பிள், பலாசொலை, மாங்காய் மாம்பழம் அவாய்ட் பண்ண சொல்லுவோம். என்னைக்கும் ஒரு நாள் ரொம்ப ஆசை மாம்பழம் சாப்பிடணும்னா பாலோட சாப்பிடணும். பப்பாளி பழம் சாப்பிடணும் அப்படின்னா சாப்பிட்டுட்டு ஒரு கிளாஸ் பாலோ மோரோ புளிப்பில்லாத மோர் குடிச்சுக்கணும். ஆஹ் அதே மாதிரி ஆஹ் நம்ம வந்து பலாசோலை சாப்பிடணும் அப்படின்னா தேனோட சாப்பிடணும். இதெல்லாம் கொஞ்சம் காம்பன்சேட்டரியா எடுத்துக்க சொல்லுவோம். புரியுதுங்களா? இதை மாதிரி ஃபாலோ பண்ணணும். ட்ரெஸ் வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே ரொம்ப சிந்தட்டிக்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது. ஆஹ் காட்டன் தான் எப்பயுமே ஸ்கின் ஃப்ரெண்ட்லிங்க. அப்ப அந்த காட்டன் ட்ரெஸ்ஸஸ் அப்படின்றத யூஸ் பண்ண சொல்லுவோம். இது வந்து வெளியே எக்ஸ்போஸ்ட் ஏரியால இருக்கு அப்படின்னா பிரச்சனை இல்லை. உள்ளுக்குள்ள நிறைய பேருக்கு முதுகுல தொடையில எல்லாம் இருக்கும் பாத்தீங்களா, அவங்க எல்லாம் லெக்கிங்ஸ் போடாதீங்க, ஜீன் போடாதீங்க, காட்டன் ட்ரெஸ்ஸஸ் லூஸ் பேண்ட்ஸ் போடுங்க அப்படின்றது சொல்லுவோம். இப்ப வந்து கேர்ள்ஸும் நிறைய பேர் வந்து ஜீன்ஸ் எல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா? அப்ப நாங்க இந்த மாதிரி தொடையில இருக்கு முட்டியில இருக்கு அப்படின்னா அம்மா நீங்க வந்து ஜீன் போடாதீங்க, இந்த ஸ்கர்ட் மாதிரி போட்டுக்கோங்க, அதுவும் காட்டன் போட்டுக்கோங்க, லெகிங்ஸ் போடாதீங்க அப்படின்றத சாலிடா சொல்லுவோம். தண்ணி ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் தண்ணி கம்பல்சரி குடிக்க சொல்லுவாங்க. ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் தண்ணி குடிக்கணும். கத கதன் தண்ணியில குடிக்கணும். ரொம்ப சுடு தண்ணி, ரொம்ப பச்சை தண்ணி வேண்டாம், லைட்டா கத கதன் லைட் வார்ம் வாட்டர் அதுல வந்து குளிக்க சொல்லுவோம். மேக்சிமம் இவங்களுக்கு வந்து பாருங்க, நாங்க சோப்பு அப்படின்னா நாங்க ஹோமியோபதியில சோப்பு இருக்குங்க, சோப்ஸ் இருக்கு, ஆயின்மெண்ட்ஸ் இருக்கு, அதெல்லாம் கொடுப்போம். கூட ஹோமியோபதிக் மெடிகேஷன்ஸும் கொடுப்போம். இன் அடிஷன் டு that இப்ப பார்க்காதவங்க எங்களுக்கு வந்து சோப்பே நாங்க போடுறது இல்லைங்க அப்படின்றவங்க, இல்லைங்க எங்களுக்கு சோப்பு யூஸ் பண்ணாலும் பெருசா வந்து ரெக்கவர் ஆ ரெக்கவர் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்றவங்க, நாங்க வேற வைத்தியத்துல வைத்தியம் பண்ணிட்டு இருக்கோங்க, அந்த சோப்பு யூஸ் பண்றோம் அப்படின்றவங்களுக்கு நாங்க என்ன சொல்லுவோம்னா ஒரு குளியல் பொடியும் சஜஸ்ட் பண்ணுவோம். இந்த குளியல் பொடி போட்டுக்கோங்க அப்படின்னு. அந்த குளியல் பொடி என்ன அப்படின்னு உங்களுக்கு நான் சொல்றேன். பயிர் இருக்கு பாத்தீங்களா, பச்சை பயிறு. அந்த பச்சை பயிறு ஒரு ஒரு கிலோக்கு காம்பினேஷன் நான் சொல்றேன். ஒரு ஒரு கிலோ பச்சை பயிறு வாங்கி காய வச்சு வச்சுக்கணும். அது கூட வந்து பாத்தீங்கன்னா குப்பமேனி தழை, குப்பமேனி பவுடராவே விக்குதுங்க. குப்பமேனி பவுடர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நூறு கிராம் வாங்கிக்கணும். ரோஜா முக்கு நூறு கிராம், கடுக்காய் பொடி நூறு கிராம், அதுக்கப்புறம் மஞ்சிஷ்டா அப்படின்னு சொல்லுவாங்க. மஞ்சிஷ்டா வந்து கொஞ்சம் காஸ்ட்லி வரும், போட முடிஞ்சா ஒரு ஐம்பது கிராம் போடுங்க, போட முடியல அப்படின்னா பரவாயில்ல. எலுமிச்சந்தோல் ஒரு நூறு கிராம், ஓகேங்களா. வசம்பு ஒரு ஐம்பது கிராம். இது எல்லாத்தையும் நல்லா காய வச்சு பவுடர் பண்ணி இன்னும் அவங்கவுங்க தொந்தரவுக்கு ஏத்த மாதிரி வெட்டி வேறு, விலாமிச்சி வேறு, பூலாங்கிழங்கு அதையும் சொல்றது உண்டு. அவங்களோட ஸ்கின் எப்படி இருக்கு அப்படின்றத பார்த்து நான் சொல்றது உண்டு. பட் இன் ஜென்ரல் இது வரைக்கும் போட்டுட்டு ஒரு சிலருக்கு கரிசலாங்கண்ணியும் அதை போட சொல்லும், புரியுதுங்களா. ஒரு சிலருக்கு செம்பருத்தி இலை, வெத்தலை இதெல்லாமும் போட சொல்லும், அவங்க ஸ்கின்ல இருக்க இன்ஃபெக்ஷனை பார்த்து. பட் இன் ஜென்ரல் நான் முதல்ல சொன்னது இதை வந்து எல்லாத்தையும் காய வச்சு எல்லாத்தையும் மிஷின்ல கொடுத்து அரைச்சி ஜெலிச்சிடணும். ஜலிச்சுட்டு ஃபைன் பவுடர் எடுத்து வச்சுட்டு அந்த கோர்ஸ் பவுடரை கால் பாதம் தேய்க்க நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஃபைன் பவுடரோட கூட குளிக்கிறதுக்கு முன்னாடி நல்ல ஒரு ரெண்டு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் போட்டு கலந்து உடம்பு ஃபுல்லும் தேய்ச்சி பச்சை தண்ணில குளிக்க சொல்லுவோம். இது லேடிஸா இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா அதுல மஞ்சள், மஞ்சள்ல கப்பு மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள் எதுனாலும் போட்டுக்கலாம். புரியுதுங்களா? இல்ல உரம் மஞ்சள், இந்த கிழங்கு மஞ்சள் இருக்குல்ல, இதனால போட்டுக்கலாம். இதை போட்டுட்டு நாங்க குளிக்க சொல்லுவோம். இது குளிச்சுட்டு கூட ஹோமியோபதிக் மெடிகேஷன்ஸ் அப்படின்றதுக்குங்க, இது கொஞ்சம் குரோனிக் அப்படின்றாலும் it will take some time. அதை வந்து சில மாதங்கள், பல மாதங்கள் அப்படின்னே வச்சுக்கலாம். அப்போ ஒரு அப்ராக்சிமேட்லி ஒரு எயிட் டு நைன் மந்த்ஸ் எடுக்கும் போது இந்த எக்ஸிமா அப்படின்றதும் காணாம போய் நம்ம தோல் வந்து எக்ஸிமா வர்றதுக்கு முன்னாடி என்ன ஒரு ஸ்டேஜ்ல இருந்துச்சோ அந்த ஸ்டேஜ் சாலிடா வந்துடும். உணவியல் மாற்றங்கள், வாழ்வியல் மாற்றங்கள், கூட ஹோமியோபதிக் மெடிகேஷன்ஸ், இது வந்து பாத்தீங்கன்னா it it does a magic, it it will do a magic அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்ப இந்த பதிவை பார்த்துருக்கோம். நிறைய பேர் வந்து பாருங்க கமெண்ட்ல கேக்குறீங்க, மேடம் உங்க கிளினிக் எங்க இருக்கு அப்படின்னு. என் கிளினிக் வந்து பாருங்க சென்னையில இருக்கு, திருப்பத்தூர், ஆஹ் இந்த வெள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் திருப்பத்தூர்ல இருக்கு. இப்ப திருப்பத்தூரே தனி டிஸ்ட்ரிக்ட் ஆயிடுச்சு, ஓகேங்களா, அங்க இருக்கு. அதுக்கப்புறம் இன்னும் சில பேர் என்ன கேக்குறீங்க, நீங்க வெளியூருக்கு வரீங்களா, நாங்க மதுரையில இருந்து பேசுறோம், நீங்க வெளியூருக்கு வரீங்களா அப்படின்னு கேக்குறீங்க. ஆமாங்க, நான் வெளியூருக்கும் வரேன். என்னென்ன ஊருக்கு வரோம் அப்படின்னா திருச்சி, மதுரை, கோயம்புத்தூர், பெங்களூர் நாலு ஊருக்கு வரோம். அந்தந்த ஊர்ல இருக்கவங்க என்ன நேர்ல வந்து பார்க்கணும் அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும் போதே எங்களோட ஃபோன் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த ஃபோன் நம்பர் கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்ன நேர்லயே வந்து பார்க்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் பண்ணிக்கலாம். Thank you.